வருகின்ற தை அமாவாசை மிகவும் சிறப்பானது. தை அமாவாசை அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. எல்லா அமாவாசையுமே பார்த்திங்கனாக்கா வைப்ரண்ட்டாக எது எதெல்லாம் நல்ல காரியம் தொடங்குமோ தொடங்கலாம். ஆனால் இந்த தையில் வரக்கூடிய அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா திரிலோக சக்தி அப்படின்னு பேர். மஞ்சள் ஒரு சிட்டிகை, துளசி பவுடர் ஒரு சிட்டிகை, அருகம்புல் பவுடர் ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். இந்த மூணு மட்டும் போட்டாலே போதுமான விஷயம். அப்போ துளசி, அருகம்புல், மஞ்சள், அவ்வளோதான் நம்ம போட வேண்டிய மூணு சத்து. இந்த மூணையுமே அழகாக உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு சிட்டிகை இல்லைன்னா ரெண்டு சிட்டிகை போட்டு அந்த விளக்கை ஏற்றுனீங்கனாக்கா இந்த தை அமாவாசை சிறப்பாக இருக்கும். அமாவாசை the best, தை அமாவாசை the the best. So இந்த மாதிரி விஷயங்கள் எப்போதும் போல் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் வழிபடலாம். இந்த விளக்கோடு சில பல பிரச்சனைகள் விலகி கொள்ளும், சில சில நல்ல விஷயங்கள் தானாக வந்து உள்ளே உட்காந்துக்கும். அதான் சக்தி சத்தாகி சத்தமாக வீட்டுக்குள்ளே வரணும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வருகின்ற தை அமாவாசை மிகவும் சிறப்பானது. தை அமாவாசை அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. எல்லா அமாவாசையுமே பார்த்திங்கனாக்கா வைப்ரண்ட்டாக எது எதெல்லாம் நல்ல காரியம் தொடங்குமோ தொடங்கலாம். ஆனால் இந்த தையில் வரக்கூடிய அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா திரிலோக சக்தி அப்படின்னு பேர். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அண்டம், கண்டம், பிண்டம், அந்த மூன்று லேயரையுமே உடம்புல பார்த்திங்கன்னா நம்ம வாழ்கிற வீடு, நம்ம உயிர் வாழ்கிற கூடு எல்லாத்துக்குமே இதை ஏன் அடிக்கடி நான் சொல்லுவேன், நம்மளோட இணையான சத்தான ஒரு சத்தம் இருக்கணும் எப்பொழுதுமே. அந்த சத்தம் வெறும் சத்தமாக இருக்கக்கூடாது, சத்தான சத்தம். அதான் சவுண்ட் அண்ட் லைட்ஸ்னு சொல்லுவேன் அடிக்கடி. ஸோ இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா கிரகங்களும், எல்லா தெய்வீகங்களும், எல்லா தேவதைகளும், எல்லா குலதெய்வங்களும், முன்னோர்களும் ஒன்றாக இணையும் ஒரு நாள். அவங்களுக்குன்னு ஒரு பெரிய பவர் இருக்கும். அவங்கள்ட்ட அந்த ஆசீர்வாதத்தையும் அவங்களுடைய சொல்வாக்கையும் செல்வாக்கையும் நம்ம வாங்கிக்கணும். அவங்களோட பார்வை நம்ம மீது படணும், அதுதான் முக்கியம். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு பித்ரோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பூஜை பண்ணுவாங்க, அவங்கள நினச்சிருப்பாங்க, அவங்களுக்காக ஒரு டம்ளர் தண்ணியாவது வைப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச வடை பாயசங்கள் செய்து காகங்களுக்கு வைப்பாங்க. காகம் வழியாக அவங்களுக்கு போகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஸோ இந்த அமாவாசையில் வீடு சுத்தமாக வேண்டும். அதாவது தை அமாவாசையில் என்றைக்குமே தை என்றாலே தை தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தை தைனாக்கா என்ன அர்த்தம்? இந்த பரதநாட்டிலேருந்து தை தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, தை தக்க தை தக்க மப்பா, அதெல்லாம் அதுக்கு ஒரு சவுண்டுக்கு ஒரு இது உண்டு, ஒரு வார்த்தைக்கு ஒரு ஒலி அலை உண்டு. அதான் பரதம் ஆடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா வகையான எனர்ஜியும் கொடுப்பாங்க. அவங்களோட ஃபேஸ் என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டியாகவும் இருக்கும். அதே கிளாரிட்டி தான் இந்த தை அமாவாசை. இந்த தைக்கும் சவுண்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நான் தை அமாவாசைக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்னா, தைங்கிற வார்த்தைக்கு உள்ள சத்தத்தை தான் சொல்கிறேன். இந்த தைக்குன்ற வார்த்தை, தை அப்படின்ற ஒரு தை மாதம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நல்ல சுப நிகழ்வுகள், நல்ல நல்ல கோயில்கள், நல்ல நல்ல விரதங்கள், இப்படி எல்லாமே இந்த தை மாதத்தில் அமையிறதுக்கு காரணம் அந்த மாதத்தின் சக்தி, இந்த வார்த்தையின் சக்தி. அதனால தான் சொன்னேன் இந்த தைக்கான இது அதோடு நான் முடிச்சு போட்டேன். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை என்றாலும் வார்த்தைக்கும் அந்த சொல் ஒலி அலைக்கும் சவுண்ட் இருக்குல்ல டிஃப்ரென்ஸ், அதை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அப்போ வீடு சுத்தமாக இருக்கணும், அது சத்தமாக இருக்கணும், அது சக்தியாக இருக்க வேண்டும். அப்போ அமாவாசை அன்னைக்கு நம்ம வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும். அமாவாசையில் நீங்கள் புதுசாக மந்திரங்கள் ஆரம்பித்தா, ஓம் சாண்டிங் ஆரம்பிக்கிறது, இல்லை உங்களை வந்து காயத்ரி மந்திரம் ஆரம்பிக்கிறது, எதெல்லாம் புதிதாக ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி ஆரம்பிக்கலாம். ஆனால் அதை சத்தமாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த சவுண்ட் பெல் அடித்தா டங்குன்னு ஒரு சவுண்ட் வருது, அந்த சத்தத்தோடு ஒரு சத்து இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதான் கலர்ஸ், அந்த எனர்ஜி, அதை கனெக்ட் பண்ணணும். அப்போ அது விளக்கால் மட்டும்தான் முடியும். அந்த விளக்கு தான் நமக்கு இப்போ சூப்பரான ஒரு விளக்கு போகிறோம். இதில் நீங்கள் எப்போதும் போல் சாமி கும்பிடுங்க. விளக்கில் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ விளக்கு இருக்குங்க இல்லையா, அது காய்ச்ச காமாட்சி விளக்காக இருக்கலாம், இல்லை தனி அகல் விளக்காக இருக்கலாம், எந்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா குத்து விளக்காக கூட இருக்கலாம். அந்த விளக்கில் நம்ம போடக்கூடிய ஒரு மூன்று வகையான வஸ்துக்கள், அதுதான் சக்திகள். ஏதாவது மஞ்சள் ஒரு சிட்டிகை, துளசி பவுடர் ஒரு சிட்டிகை, அருகம்புல் பவுடர் ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். இந்த மூணு மட்டும் போட்டாலே போதுமான விஷயம். அப்போ துளசி, அருகம்புல், மஞ்சள், அவ்வளோதான் நம்ம போட வேண்டிய மூணு சத்து. இந்த மூணையுமே அழகாக உள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு சிட்டிகை இல்லைன்னா ரெண்டு சிட்டிகை போட்டு அந்த விளக்கை ஏற்றுனீங்கனாக்கா இந்த தை அமாவாசை சிறப்பாக இருக்கும். அப்போது அந்த விளக்கு எரியுது பார்த்தீங்களா, அப்போது அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நார்மலாகவே இந்த மூணு பொருளுமே ஒன்றா சேர்ந்துச்சுன்னா மிகப்பெரிய மருத்துவம், மகாத்துவம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ மகா தூபம் எப்படி போகும்? நம்ம தூபம் புகையாக போடுறோம் இல்லையா, மகா தூபம், அது வந்து சாம்பிராணியில் போடுறது. இப்போ விளக்கோடு சேர ஒரு தூபம், அதான் விளக்கு தூபம்னு வச்சுக்கலாம். புகையை சாம்பிராணியில் போடுறீங்களா, புகையாக போகும். இது விளக்கோடு புகையாக போகும். ஸோ கண்ணுக்கு தெரியாது, விளக்கு தீபம் மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த சத்தை உறிஞ்சி அந்த நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க போதும். நல்லெண்ணெயில் வேறு எந்த எண்ணெய் போடணும்னு ஒரு குழப்பம் இருக்கும், நீங்கள் நல்லெண்ணெயாக போடுங்க. நல்ல எண்ணத்தோடு இருக்க வேண்டும், நல்ல எண்ணெயோடு இருக்க வேண்டும். அது இந்த மூணு பொருளையும் உள்ளே போட்டு நீங்கள் அழகாக விளக்கேற்றி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். நம் முன்னோர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஆசைப்படுவாங்க இந்த எனர்ஜிக்கு. ஸோ அப்போது நம்மளோட எனர்ஜி மட்டும் நல்லா இருந்தாலே போதுமான விஷயந்தான். அப்போது வீடு நல்லா எனர்ஜியாக இருக்கணும், நம்மளுடைய உடம்பு நல்லா இருக்கணும், உயிர் வாழ்கிற கூடு நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். ஸோ அப்போது நம்மளுடைய எண்ணத்திற்கு ஒரு வண்ணம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் அமாவாசை. அந்த அமாவாசையில் நம்ம இந்த மாதிரி விளக்கை போட்டுட்டு வீட்டுக்கு பித்ருக்களுக்கு எல்லாத்தையும் கும்பிடுங்க. குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை எல்லாத்தையும் சேர்ந்து கும்பிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு நன்றி, எல்லாத்துக்கும் ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சாலும் சரி, பச்சை பால் காய்ச்சாத பால் வச்சாலும் சரி, நம்மளோட பூஜை அறையில் வச்சாலும் போதும், எல்லாத்துக்கும் ஷேர் ஆகும். ஸோ அப்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த விளக்கை ஏற்றி அம் அமாவாசை கும்பிடுங்கள். ஸோ தாளிக்காத தயிர் சாதம் அமாவாசை, எந்த அமாவாசையாக இருந்தாலும் யாருக்காவது ஒரு அஞ்சு பேருக்கு நீங்கள் உங்கள் கையாலே செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுடைய கர்மா விலகும், உங்களுடைய தடைகள் விலகும், உங்களுடைய இல்லை யாருக்கு கொடுக்குறீங்க உங்களோட வாழ்த்து நமக்கு தானாக சேரும். தாளிக்காத கடுகு போடாத ஒரு தயிர் சாதம் நீங்களே செஞ்சு நீங்களே பேக் பண்ணி ஒரு அஞ்சு பேருக்கு கொடுத்துருங்க. ஒவ்வொரு அமாவாசையருக்கும் இதை செய்யலாம். தை மாதத்தில் நல்லாவே செய்யலாம். ஸோ அஞ்சு பேருங்கிறது உங்களோட சின்ன ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வேணாலும் அந்த அன்னதானத்தை கொடுக்கலாம். அன்னதானத்தை பியூராக வெள்ளையாக தாளிக்காமல் நீங்களே தயிர் சாதம் தயிரை போட்டு நீங்களே தண்ணி போட்டு நீங்களே கலரி நீங்களே கொண்டு போய் பேக் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்படி கொடுத்து பாருங்கள், நம்மளுடைய கரைகள் மிகப்பெரிய குறைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அமாவாசை the best, தை அமாவாசை the the best. So இந்த மாதிரி விஷயங்கள் எப்போதும் போல் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் வழிபடலாம். இந்த விளக்கோடு சில பல பிரச்சனைகள் விலகி கொள்ளும், சில சில நல்ல விஷயங்கள் தானாக வந்து உள்ளே உட்காந்துக்கும். அதான் சக்தி சத்தாகி சத்தமாக வீட்டுக்குள்ளே வரணும். ஸோ அந்த மூணுமே இப்படி அழகாக வந்து உட்காந்துச்சுன்னா நம்ம உங்களுடைய தெய்வங்களுக்கும் கம்ஃபர்ட், ஒரு அழகாக உட்காந்து அப்படி நிம்மதியாக அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்ட்டை மட்டும் அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய பவித்திரமாக கிடைத்துவிடும். ஸோ அனுகூலமான சில விஷயங்கள் எந்த பக்கம் போய் சூலம் இருந்தாலும் அதை அனுகூலமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த அமாவாசைக்கு உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் வந்து அமாவாசையில் செய்ய சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.